வெள்ளத்தில் தத்தளிக்கும் போரூர் பகுதியில் News seven Tamil செய்தியாளர்கள் மக்களிடம் அங்கு மக்கள் எந்த அளவிற்கு கஷ்டப்படுகிறார்கள், அங்கு எந்த அளவிற்கு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை காட்டுவதற்காக எடுக்கப்பட்ட பிரத்யேக காட்சிகளை இப்போது பார்க்கலாம்.
கடந்த ரெண்டு நாளாக எங்கேயுமே போக முடியல, இங்கேயே தான் இருக்கிறோம். வெளியே போகிறதுக்கு வழியும் இல்லை. நேற்று நைட்லேருந்தே நேற்று காலையிலேருந்தே பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நேற்று அந்த பாலம் உடஞ்சதுனால அங்கே அது வரைக்குமாவது போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போது வந்து டிஎல்எஃப் வாசலை விட்டு கூட வெளியே போக முடியல. இவ்வளோ மழை பெஞ்சு இவ்வளோ தண்ணியாக நிற்கிது. எங்களால் வந்து food பேசிக்ஸ் நீட்ஸ்க்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியதாக இருக்குது.
நேற்று நைட் நான் அங்கேருந்து வரும்போது டில் கிண்டியிலிருந்து இங்கே வரைக்கும் நான் நடந்து தான் வந்தேன். இங்கே வந்து எந்த எந்த ஒரு ஃபெசிலிட்டி இது வரைக்கும் யாரும் எந்த ஒரு ஹெல்ப் பண்ணல. சாப்பாடு இது வரைக்கும் கிடச்சிருக்கு, பட் இதுக்கப்புறம் கிடைக்குமான்னு தெரில. சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு முன்னாடி வரைக்கும் தான் தண்ணி இருந்துச்சு. இப்போ அனதர் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸில் கிட்டத்தட்ட மோர் தென் ஒன் கிலோமீட்டர் வந்து அதிகமாகிடுச்சு தண்ணி. இந்த நிலமை ரொம்ப நீடிச்சிருந்துன்னா நாங்கள் வெளியே போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நேற்று நைட்லேருந்து ஒரு மூணு மணிக்கெலாம் தண்ணி அவ்வளோவா இல்லை. ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் தண்ணி ஏறிச்சு. அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக வீடு ஏறி எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க வெளில. இப்போ அதான் ஒன்றுமே இல்லை, ட்ரெஸ் இல்லை, எல்லாமே அப்படி அப்படியே வெளியே வந்தாச்சு. சாப்பாடு ஒன்றுமே கிடையாது. அது அந்த தண்ணி கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வண்டியெல்லாம் உள்ளே மாட்டிக்கிச்சு.
இவ்வளோ நாளாச்சு நாங்கள் எப்பயுமே இந்த மழை நாங்கள் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் இந்தமாரி மழை, வீடு பூரா தண்ணி வந்துருச்சு. எங்களுக்கு உட்காரத்துக்கு இடம் இல்லை. நாங்கள் என்ன செய்கிறது? அதான் பணம் பசங்க குட்டியெல்லாம் வச்சுக்கின்னு நாங்கள் வெளியே நின்றுக்கிறோம்.